ஹலோ கைஸ், நான் தொடர்ந்து ஒரு வீடியோவை தொடர்ந்து மேக் பண்ண மாட்டேன், ஒரே கண்டென்ட். ஆனா அந்த ஜான் ஜெபராஜ் பிரச்சனையை தொடர்ந்து நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம். இது சேனல்ல 4வது வீடியோ. ஃபர்ஸ்ட் அவருக்கு என்ன நடந்துச்சு, எதனால நடந்துச்சு, இதை திட்டமிட்ட சரியா இருக்குமா அப்படின்ற மாதிரி பல நோக்க பல பார்வையில நம்ம வீடியோக்கள் வந்து மேக் பண்ணோம். இப்ப நான் ஒரு வீடியோ மேக் பண்றேன். கண்ணை மூடிக்கிட்டு யாரையுமே நம்பாதீங்க, இன்க்ளூடிங் மீ. நீங்க என்னையுமே நம்பாதீங்க. ஏன்னா நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த அங்கங்க டீட்டெயிலா கேதர் பண்ணி அதை நான் அவங்க கிட்ட சொல்லுவேன். இந்த மாதிரி நிறைய பேர் நிறைய டீட்டெயில் சொல்லுவாங்க. அதெல்லாம் பார்த்து அனலைஸ் பண்ணுங்களே தவிர ஒரு வீடியோ பார்த்துட்டு ஆமா இதுதான்டா நடந்திருக்கும் அப்படின்னு நீங்க கன்ஃபார்ம் பண்ணாதீங்க, கன்க்ளூஷன் கொடுக்காதீங்க. ஏன்னா இன்னொரு பெரிய விஷயம், நம்ம நியூஸ் சேனல் ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லிட்டு அதை கண்ணா மூடிக்கிட்டு நம்புறது. ஃபர்ஸ்ட் ஜான் ஜெபராஜ் போக்சோல அரெஸ்ட் ஆயிட்டாரு அப்படின்னு சொன்ன உடனேயே அவரோட இந்த ஹேட்டர்ஸ் இருப்பாங்க, அவங்கள வாவ் செம்மடா, நீ என்னைக்கு சர்ச்சில் இப்படி ஆட்டம் போட்டு எனக்கு அப்பவே தெரியும் நீ இந்த மாதிரி ஒரு நாள் மாட்டுவா அப்படின்ற மாதிரி ஒரு குரூப் கைதட்டி செலிப்ரேட் பண்ணி யூடியூப்ல வீடியோலாம் பார்த்தா ஆகா ஓகோன்னு சொல்லி செம்மையா செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க அவரை அரெஸ்ட் ஆனதை. சில குரூப் என்ன பண்ணாங்க அப்படின்னா, டேய் இவரை போய் இப்படி பண்றீங்களாடா அப்படின்னு மாதிரி அதுக்கு சில பேர் சப்போர்ட் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் நான் என்ன சொன்னாங்க தெரியுமா, நான் ஜான் ஜெபராஜுக்கு இதுக்கு முன்னாடி 2-3 வீடியோ அவரை மேக் பண்ணதுல அவருக்கு அதாவது என்ன நடந்துச்சு அப்படின்ற சொன்னேன், ஆதரவான்னு கிடையாது, என்ன நடந்துச்சு அப்படின்றத சொன்னேன். அதுக்கு என்னை வந்து நீ ஜான் ஜெபராஜ் கிட்ட காசு வாங்கிட்ட, நீ ஒரு பெய்டு யூடியூபர் தானே அப்படின்ற மாதிரி என்னையவே திட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. டேய் ஃபர்ஸ்ட் அதனாலதான் இப்ப சொல்றேன், என்ன நடந்துச்சு, எதுக்கு என்ன என்ன எப்ப எப்ப நடந்துச்சு அந்த விஷயத்தெல்லாம் பார்த்துட்டு ஆண்டவர் வந்து உங்களுக்கு சொந்தமா ஆண்டவர் ஒரு அறிவை கொடுத்துருக்காரு, அதை யூஸ் பண்ணுங்க. சோ இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் பாருங்க, ஃபுல்லா பாருங்க, என்ன நடந்துச்சு அப்படின்றத நான் சொல்றேன். இதுலயே உங்களுக்கு ஒரு கன்க்ளூஷன் கிடைச்சிரும். இவன் சொல்றதெல்லாம் பார்த்தா இப்படிதான்டா நடந்திருக்கும் அப்படின்ற மாதிரி. ஃபர்ஸ்ட் இந்த ஜான் ஜெபராஜ் பிரச்சனை எங்க இருந்து ஆரம்பிச்சிச்சு அப்படின்றத பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் அவங்க சர்ச்சுக்குள்ள ஒரு பிரச்சனை. அந்த அசோசியேட் பாஸ்டர் ஒருத்தன் அசோசியேட் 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 ஜான் ஜெபராஜ் அந்த காலத்துல இருந்து இப்ப வர சொல்லிட்டு இருக்காரு. ஒரு நரி குரூப் வந்து என்னை வந்து அட்டாக் பண்ணுது அப்படின்ற மாதிரி அவரோட இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியை ஃபுல்லா பார்த்தோம்னா தெரியும். நான் அவர் ஃபுல்லா ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். அவரு ரொம்ப நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு 2-3 மாசத்துக்கு நிறைய போட்டுக்கிட்டே இருந்தார். சோ அந்த அசோசியேட் பாஸ்டர் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அந்த ஜான் ஜெபராஜ் அவரோட பிறந்த நாளுக்கு 2-3 டேஸ் முன்னாடி ஒரு மெசேஜ் அவங்களோட வாட்ஸ்அப் குரூப்ல போட்டிருக்காரு. நான் இந்த சர்ச்சை விட்டு ரிலீவ் ஆகுறேன் அப்படின்ற மாதிரி. எதுக்கு சடனா எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம ரிலீவ் ஆகணும் அந்த King generation அப்படின்ற அந்த ஒரு இதை வச்சு. அது மட்டும் இல்லாம அவரோட பில்டிங்ல தான் இந்த ஜான் ஜெபராஜோட தலைமையில இந்த சர்ச் வந்து நடத்திட்டு இருந்திருக்காங்க. சோ சடனா ரிலீவ் ஆகுறாரு. ரிலீவ் ஆன உடனே அவர் வந்து போன் பண்ணி கேட்கிறாரு, ஏன் என்னாச்சு, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது, இல்ல எனக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எதுக்கு பிடிக்கல அப்படின்றத சொல்லிடணும். அதாவது இவ்வளவு நாள் கூடவே இருந்துட்டு இவருக்கு பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்ச உடனே எதுக்கு ரிலீவ் ஆகணும், அப்ப இவன் கூட இருந்தோம்னா நம்மளும் மாட்டிக்குவோம் அப்படின்ற ஒரு பயம். அதுக்கப்புறம் இந்த அசோசியேட் பாஸ்டர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, சர்ச்சில் வந்து ஜான் ஜெபராஜ் அரெஸ்ட் ஆகி போனதுக்கு அப்புறம் ஒரு இது வந்து பேசுறாரு. சர்ச்சில் நின்றுகிட்டு, சர்ச்சில் ஒரு ஸ்டேஜ்ல நின்று பேசுறவங்க, நீங்க கிறிஸ்டியன்ஸ் நிறைய பேர் இந்த வீடியோ பாப்பீங்க, பேசுறவங்க எந்த நோக்கத்தோட பேசணும்? ஆண்டவரோட வார்த்தைகளை பேசணும், என்ன நோக்கத்தோட வந்தோமோ அதை பேசணும். இவர் ஏதோ பெருசா சாதிச்சு ஏதோ வெள்ளி விழா கொண்டாட்டம் செலிப்ரேட் பண்ற மாதிரி சர்ச்சில் நின்றுகிட்டு பாத்தீங்களா உண்மை ஜெயிச்சிருச்சு, ஜான் ஜெபராஜ் ஜெயிலுக்கு போயிட்டான், என்னை கெட்டவே சொல்லிட்டான் பாத்தீங்களா, இவன் இப்ப ஜெயில போய் கிடக்கான் அப்படின்ற மாதிரி ஒரே ஆட்டிடியூடோட ஸ்டேஜ்ல நின்று பேசுறாரு. எதுக்கு எடுத்தாலும் இந்த ஆண்டவர் மேல ஆண்டவர் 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 பேச வைக்கிறாரு, ஆண்டவர் நல்லது செஞ்சுட்டாரு அப்படின்னு எல்லா தப்பையும் பண்ணிட்டு கடைசியில அந்த தப்புக்கு ஆண்டவரையும் கூட சேர்த்து ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இப்படி தோல்ல கை போட்டுக்கிறாங்க. ஆண்டவர் பேரை சொல்லி ஏமாத்திட்டு இருக்கிற போதகர்கள், போதனைகளை நம்புங்க. ஆனா இந்த மாதிரி ஃபேக் பாஸ்டர்ஸ் இருக்காங்க, அவங்கள நம்பாதீங்க. அதுக்கப்புறமா இந்த அசோசியேட் பாஸ்டர் வந்து ஒரு டீமா ஃபார்ம் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் இந்த கிஸ் பண்ற வீடியோ, முத்தம் கொடுத்த வீடியோ ஒண்ணு வைரல் ஆகுது அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு ஒரு நியூஸ் கேள்விப்பட்டிருப்போம் ஜான் ஜெபராஜ் பத்தி. இந்த கிஸ் பண்ற வீடியோ யார் எடுத்தது அப்படின்னா ஜான் ஜெபராஜ் அவரோட டிரைவர். இந்த டிரைவர் என்ன பண்றாரு அப்படின்னா சடனா நல்லா கூடவே இருந்துட்டு அந்த அசோசியேட் டீமோட போய் சேர்றாரு. சோ இது வச்சு நீங்க அனலைஸ் பண்ணுங்க. எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம அந்த அசோசியேட் பாஸ்டர் சர்ச்சை விட்டு ரிலீவ் ஆகுறாரு. ரிலீவ் ஆன உடனே கூட இருந்த டிரைவரும் வீடியோவை எடுத்துக்கிட்டு ஓடுறான். இந்த வீடியோ எப்படிப்பட்ட எடுக்கப்பட்ட வீடியோனா, ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன்ல நார்மலா கேஷுவலா எல்லாரும் முன்னாடியும் கொடுக்கப்பட்ட ஒரு வீடியோ. தனியா ஒரு ரூமா கூட்டு போய் அந்த பொண்ணை கூட்டிட்டு போய் ரூம் டோரை லாக் பண்ணிட்டு தனியா கொடுத்த வீடியோ கிடையாது. இது முத்தம் கிடையாது, இது எல்லாரும் இருக்கும்போது கொடுத்த முத்தம் தான் அப்படின்ற மாதிரி சொல்றேன். அதுக்கப்புறம் இவர் வேற ஒரு பொண்ணு கூட இருக்காரு அப்படின்ற மாதிரி அவங்களோட ஒய்ஃப் ரீமா வந்து நிறைய பிரச்சனைகளை கிளப்பிட்டு எனக்கு வந்து டைவர்ஸ் அப்ளை பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் சர்ச்சுக்குள்ள ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா, கிறிஸ்டியன்ஸ் நிறைய பேர் இந்த வீடியோ பார்ப்பீங்க, சர்ச்சுக்குள்ள ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா அந்த சர்ச்சில் உள்ள பாஸ்டர்ஸ் இல்ல அதுக்கு கீழே உள்ள டீம் வந்து அந்த பிரச்சனைகளை வந்து சால்வ் பண்ணுவீங்க. ஆனா இந்த பிரச்சனை ஸ்ட்ரைட்டா எங்கே போகுது அப்படின்னா டைவர்ஸ் ஆகி கோர்ட்டுக்கு போகுது. சோ இந்த எந்த ஒரு ப்ரூஃப்மே இல்லாம இவர் ஜான் ஜெபராஜ் ஒரு பொண்ணோட தொடர்புல இருக்காரு. இப்ப ரீசெண்டா அரெஸ்ட் பண்ணும்போது கூட மூணாறுல வந்து லாட்ஜ்ல ஒரு பொண்ணோட இருந்தார். ஒரு பொண்ணோட இருந்தாருன்னா ஒரு நியூஸ் வந்துச்சு. உடனே பாத்தீங்களா இவன் அந்த நேரத்துல ஒரு பொண்ணோட இருக்கான். அந்த பொண்ணு யாரு, எப்படிப்பட்ட பொண்ணு, எதுக்காக கூட இருந்தாங்க, அக்காவா தங்கச்சியா ஃப்ரெண்டா, எதுவுமே தேவையில்லை. ஆனா ஒரு பொண்ணு கூட இருந்தான், பெத்த அம்மா கூட இருந்தா கூட ஒரு பொண்ணோட இருக்கான், ஒரு பொண்ணோட இருக்கான், ஒரு பொண்ணோட இருக்கான்னு இந்த மீடியா வந்து கிளப்பிடுறாங்க. ஃபர்ஸ்ட் கண்ணை மூடிக்கிட்டு எதையும் நம்பாதீங்க. அதுல இதுவும் ஒண்ணு. ஒரு பொண்ணோட இருந்தான்னு தானே சொன்னாங்க, அந்த பொண்ணு யாரு அப்படின்றத இதுவரை வெளியிட்டாங்களா? வெளியிடல. அதுக்கப்புறம் மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கிறது என்ன அப்படின்னா, அந்த ரீமா அவங்களோட பிரதர் அவரே இந்த சர்ச்சோட அசிஸ்டன்ட் பாஸ்டரா ஆக்கணும் அப்படின்ற ஒரு பிரச்சனை வந்துச்சு. சோ அந்த அசிஸ்டன்ட் பாஸ்டர் ஆக்கணும்னு சொன்னார்ல, அவரோட மச்சான் ஜான் ஜெபராஜ் அவரோட மச்சான் ரீமா அவங்களோட பிரதர். அதே மீடியால என்ன சொல்றாங்க, ஜான் ஜெபராஜோட உறவினருக்கு இதுல சம்பந்தம் இருக்குன்னு சொன்னாங்களே தவிர ரீமாவோட தம்பி தான் ஜான் ஜெபராஜ் அப்படின்னு எந்த ஒரு மீடியாலையுமே சொல்லல. சோ அவன் எப்படிப்பட்ட கேரக்டர் அப்படின்னா, சொந்த வீட்டிலேயே காசு திருடி இருக்காப்ல தலைவன். 50,000 ஒரு தடவை தொலைஞ்சு போயிருக்கான். அதுக்கப்புறம் ஒரு 2 lakhs வந்து தொலைஞ்சு போயிருக்கு. இதுக்கு வந்து அந்த வீட்டுல வேலை பார்க்குற ஹவுஸ் மெயின் மேல கம்ப்ளைண்ட் தூக்கி போட்டு போயிருக்காங்க, வீட்டு வேலைக்காரி மேல. அதுக்கப்புறம் போலீஸ் வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணி போலீஸ் வந்து கன்க்ளூஷனா ஒரு ரிசல்ட் வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க. இங்க பாருங்கம்மா, நாங்க இந்த பொண்ணை நல்லா விசாரிச்சுட்டோம், அதாவது இந்த வீட்டுல வேலை பார்க்கக்கூடிய பெண்ணை நாங்க நல்லா விசாரிச்சுட்டோம், இவங்க அந்த பணத்தை எடுக்கவே இல்லை, உங்க வீட்டுல உள்ள ஒரு நபர் தான் அந்த பணத்தை எடுத்துக்காரு அப்படின்னு போலீஸ்காரங்க, போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து கன்க்ளூஷனா சொல்லிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு அந்த ஒரு விஷயத்தையும் இவன் தான் பண்ணியிருக்கான் அப்படின்ற மாதிரி. அது மட்டும் இல்லாம சர்ச்சு முடிஞ்சோடனே உன்னோட ஃபுல் டைம் வேலை என்ன அப்படின்னா, சர்ச்சு முடிஞ்சோடனே பக்கத்துல ஒரு பெட்டி கடை இருக்கான், அந்த பெட்டி கடையில போயிட்டு ஹான்ஸ் சிகரெட் இதெல்லாம் அடிச்சுட்டு திரும்ப சர்ச்சுக்கு வருவாப்ல. அப்படிப்பட்ட கேரக்டர். சர்ச்சுக்கு வர்றவன் எதுக்கு சிகரெட் அடிக்கணும், தண்ணி அடிக்கணும்? சோ இந்த மாதிரி கேரக்டர் உள்ள நபர் அந்த அசிஸ்டன்ட் பாஸ்டர். அதுக்கப்புறம் ஃபைனலா இந்த விஷயத்துக்கு வரணும். pocso அப்படின்ற ஒரு பிரச்சனையை தூக்கி ஃபைனலா ஜான் ஜெபராஜ் மேல தூக்கி போட்டு அவரை தப்பிச்சு ஓடி அதுக்கப்புறம் இந்த விஷயத்தை இப்ப ஃபைனலா பார்க்க போறோம். இதை வச்சு நீங்க அனலைஸ் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் நான் சொன்ன மாதிரி எதெல்லாம் நம்பாதீங்க, நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி நம்பாதீங்க, அனலைஸ் பண்ணுங்க. ஜான் ஜெபராஜ் மேல pocso வழக்கு தொடுத்திருக்காங்க. இந்த பிரச்சனை எப்ப ரிஜிஸ்டர் ஆயிருக்கு அப்படின்னா, இப்போ இல்ல, 10 மாசத்துக்கு முன்னாடி கொடுத்த கம்ப்ளைண்ட். அப்பவே அந்த பிரச்சனைய பேசி முடிவுக்கு வந்துட்டாங்க. திரும்ப 10 மாசத்துக்கு அப்புறம் இந்த ஒரு பிரச்சனையை கிளப்பி விடுறாங்க. அந்த 14 வயசு பொண்ணு, 17 வயசு பொண்ணு, 2 பொண்ணுங்களுக்கு பாலியல் ரீதியா துன்புறுத்தல் கொடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அதுக்கு எவிடன்ஸ் அந்த முத்தம் கொடுத்த வீடியோவை வச்சிருக்காங்களா. அவர் சொல்லிட்டாரு, நானே அந்த முத்தம் கொடுத்த வீடியோவை என் சேனல்ல வந்து வெளியே போடுறேன்டா அப்படின்னு. சோ நீங்க ஒண்ணு அனலைஸ் பண்ணுங்க கைஸ். 10 மாசத்துக்கு முன்னாடி உள்ள ஒரு வீடியோவை இப்ப ஏன் கிளப்பி விடணும்? அது மட்டும் இல்லாம ஜான் ஜெபராஜ் அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அவங்களோட அப்பாவுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. ரீமா அவங்களோட அப்பாவுக்கு எந்த மாதிரி ஹெல்ப்லாம் பண்ணியிருக்காரு அப்படின்னா, 25 லட்சம் ரூபாய்க்கு ஜே கேட்டரிங் அப்படின்னு ஒரு பிசினஸ் வேற ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. அதையும் ஃபுல்லா நஷ்டம் வாங்கிட்டாரு. அதுக்கு ஜான் ஜெபராஜ் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இப்படி இந்த 25 லட்சம் ரூபாய் வீணாக்கிட்டீங்களா, இது இருந்திருந்தா நான் 4 பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு பிரச்சனையா அவங்க வீட்டுல ஓடி இருக்கு. சோ ஃபைனலா அந்த pocso நீங்க என்ன கைஸ் நினைக்கிறீங்க? சடனா சர்ச்சில் இருந்து சில பேர் ரிலீவ் ஆனது, அதுக்கப்புறம் இவர் மேல வேணும்னு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தது, கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் pocso அப்படின்ற ஒரு பெரிய ஒரு விஷயத்தை தூக்கி வச்சது, இவர் வேற ஒரு மூணாறுல லாட்ஜ்ல தங்கி இருக்கும் போது வேற ஒரு பொண்ணு கூட இருந்தாரு. அந்த பொண்ணு யாரு என்ன எப்படின்னு தெரியாம இவர் ஒரு பொண்ணு கூட தங்கியிருந்தாரு, பொண்ணு கூட தங்கியிருந்தாரு, அது ஒரு பெரிய டாபிக்கா கிரியேட் பண்றது. இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தெரியுது அப்படின்றத அனலைஸ் பண்ணிட்டு கீழே உங்களோட முடிவு என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. நான் இன்னும் ஒரு சூப்பரான வீடியோ ஒண்ணு பார்க்கறேன். Tata, bye bye, see you. முக்கியமா மீடியா யாரு என்ன சொன்னாலும் நம்பாதீங்க, கேளுங்க, காது கொடுத்து கேட்டுட்டு அனலைஸ் பண்ணுங்க. Tata, bye bye, see you.